கோவை மாவட்டம் காடாம்பாடியில் மதுபானத்தை குடிக்க சொல்லி போதை இளைஞர்கள் தாக்கியதில் பள்ளி மாணவர் படுகாயமடைந்த சம்பவம் பொதுமக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சொக்கம்பாளையத்தில் உள்ள அரசு விடுதியில் தங்கி பயின்று வரும் எட்டாம் வகுப்பு மாணவன் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் லிப்ட் கேட்டு ஏறியுள்ளார். அந்த வாகனத்தில் வந்த போதை இளைஞர்கள் சிலர் மாணவரை காடாம்பாடி விஐபி நகர் பகுதியில் உள்ள ஆள் நடமாட்டம் இல்லாத வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளனர். பின்னர் அந்த மாணவரை மதுபானத்தை குடிக்க சொல்லி வற்புறுத்தியுள்ளனர். அதற்கு மறுப்பு தெரிவித்ததால் இரும்பு ராடால் மாணவரின் தலை, முகம் உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையாக தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த மாணவர் போதை இளைஞர்களிடம் இருந்து தப்பி அருகில் உள்ள சாலையில் இரத்த வெள்ளத்தில் மயங்கி கிடந்துள்ளார். இதனை கண்ட அவ்வழியாக சென்றவர்கள் மாணவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மாணவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதால் அச்சத்தில் உள்ள பெற்றோர் சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பதுடன் குற்ற சம்பவங்களுக்கு காரணமான டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சோமனூர்ல ஒயின் ஷாப்ல போய் பாட்டில் வாங்கியிருக்கானுங்க. பாட்டில் வாங்கிட்டு என்னை என் பிள்ளைய வந்து குடிக்க சொல்லி அடிச்சிருக்கானுங்க. ஆனா அவன் குடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு ஏதோ கர்ச்சிப்ல ஒரு மருந்து வச்சு அவனுக்கு மயக்க மருந்து மாதிரி கொடுத்து அமுத்திருக்காங்க. அப்படியே அரை மயக்கத்திலேயே புள்ளைய தூக்கிட்டு போய் அங்க ஒரு காரணம்பேட்டைன்னு ஒரு காட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிட்டு அவனை குடிக்க சொல்லி அடிச்சிருக்காங்க. மறுபடியும் அரை மயக்கத்துல இருக்கிற குழந்தை அப்படியே அமைதியா இருந்திருக்கான். அவன் ஒரு இரும்பு ராடு எடுத்து மண்டையில இங்க இங்க வாயில நெஞ்சிலெல்லாம் அடிச்சிருக்கான். வேற என்னென்ன பண்ணான்னு அவனுக்கு தெரியல. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவனுக்கு தெரியுது. பாதி மயக்கத்துல இருந்திருக்கான். போட்டு அடிச்சிருக்காங்க நாலு பேரும். கண்டிப்பா விடக்கூடாது. அந்த நாலு பேருக்கும் கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணி ஒரு தக்கிய தண்டனை கொடுக்கணும். அவங்க இனிமே யாரும் இப்படி பண்ணக்கூடாது. எந்த குழந்தைக்கும் இப்படி நடக்கக்கூடாது. தயவு செஞ்சு ஒயின் ஷாப்பை மூடுங்க. அவ்வளவுதான், ஒயின் ஷாப்பை மூடுங்க.